வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய அர்ச்சுனா, பாராளுமன்றில் அமளி. பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ள விசேட உதவித்தொகை. அனுர ஆட்சியில் இனவாதத்திற்கு இடமில்லை, சபையில் உறுதியளித்த அமைச்சர். இந்திய கடற்தொழிலாளர்கள் 23 பேர் நிபந்தனையுடன் விடுதலை. வியட்நாம் மோசடி வழக்கு, கோடீஸ்வர பெண்ணுக்கு மரண தண்டனை. தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்திற்கு சென்ற போது ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேராவால் தாக்கப்பட்டதாக யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுன தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்திற்கு தனது நாடாளுமன்ற உரைக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் குறித்து விசாரிப்பதற்காக சென்றதாக அர்ச்சுனா கூறியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்திற்குள் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் நாங்கள் எப்படி தெருவில் நடமாட முடியும் என்றும் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்யுமாறு அவைத் தலைவர் எம்பியிடம் கோரிக்கை விடுத்தார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எதிர்க்கட்சி தலைவர்களின் செயலாளருக்கு முன்பாக அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டதுடன் நாடாளுமன்றத்திற்கு புறம்பான வார்த்தைகளை உதித்ததாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இது குறித்து சபாநாயகரிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். அதேவேளை அர்ச்சுன எம்பி சுமத்திய குற்றச்சாட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் சஞ்சய பெரேரா நிராகரிப்பதாகவும் அர்ச்சுனாவே தன்னை அச்சுறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். விசேட தேவையுடைய மற்றும் வறுமை நிலையில் உள்ள மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அடுத்த பாடசாலை தவணையிலிருந்து இந்த தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. பிரதமரால் முன்வைக்கப்பட்ட இந்த அமைச்சரவை பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை 2 கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எந்தவொரு காரணத்திற்காகவும் நாட்டில் இனவாதம் தலைதூக்க அனுமதிக்க மாட்டோம் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றின் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், தேர்தல் காலத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக வேண்டுமென்றே பொய்ப் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அத்துடன் எங்களுக்கு எதிராக இனவாதத்தையும் மத தீவிரவாதத்தையும் பயன்படுத்தி வாக்கு சேகரிக்க முயற்சித்தனர். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் தங்களின் மத நம்பிக்கைகளை பின்பற்ற முடியாத நிலை ஏற்படும் என கூறியவர்களே தற்போது இனவாத கருத்துக்களை கூறி வருகின்றனர். நாட்டில் மீண்டும் இனவாதம் தலை தூக்குவதற்கு அனுமதியளிக்க மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு கடற்பரப்பிற்குள் வைத்து கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் 23 பேரும் நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் 10ஆம் திகதி நெடுந்தீவு கடற்பரப்பிற்கு அண்மையில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 23 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த 23 பேரும் நேற்று யாழ் ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றில் சிறைச்சாலை அதிகாரிகளினால் நீதவான் நளினி சுபாஸ்கரன் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டனர். வழக்கினை ஆராய்ந்த நீதவான் இந்திய கடற்தொழிலாளர்கள் 23 பேருக்கும் 6 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தார். அத்துடன் குறித்த 23 பேரில் 3 பேர் படகோட்டிகள் என்பதால் அவர்களுக்கு தலா 4 மில்லியன் அபராத தொகையினை செலுத்தும் அதேவேளை 6 மாத சிறை தண்டனையும் மேலதிகமாக வழங்கி உத்தரவிட்டார். அபராத தொகை செலுத்த தவறினால் 6 மாதங்கள் சிறை தண்டனைக்கு மேலதிகமாக 3 மாத சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் எனவும் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. வியட்நாமின் மிகப்பெரிய மோசடி வழக்கில் ரியல் எஸ்டேட் அதிபர் ட்ரூங் மைலானுக்கு வியட்நாமின் கோசிமின் நகரில் உள்ள நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் 68 வயதான அவர் தனது மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றுவதற்கான மேன்முறையீட்டை இழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக 3/4 பங்கு இழப்பை ஈடு செய்தால் அவரது மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றலாம் என்றும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ட்ரூங் மைலான் வியட்நாமின் 2022 மொத்த வெளிநாட்டு கையிருப்பில் கிட்டத்தட்ட 3 வீத 12.5 பில்லியன் டாலர் அளவுக்கு மோசடி மற்றும் லஞ்சம் கொடுத்ததற்காக அவர் ஏப்ரல் மாதம் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டார். கடந்த 2012 மற்றும் 2022க்கு இடையில் வான்தின் பேட் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் தலைவராக அவர் சைகோன் கூட்டு பங்கு வர்த்தக வங்கியை சட்டவிரோதமாக கட்டுப்படுத்தினார். இதனால் வங்கிக்கு 27 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது.